வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் அன்பின் அணை. கதைக்குள்ள போலாமா? அத்த, என்னத்த எதுக்கு இப்படி டென்ஷனா உட்காந்துட்டு இருக்கீங்க? ஆமா, டைம் ஆகுதே, இன்னும் ஆபீஸ்க்கு கிளம்பல? அதுதான் ராதா, உங்க மாமாக்காக காத்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, சீக்கிரமா போகணும் என்று கவலையுடன் வாட்சியை பார்த்தாள் தேவகி. மாமாவை பார்த்துட்டு இருக்கீங்களா? எதுக்கு? கார்ல போகலையா? இல்லம்மா, அந்த டிரைவர் திடீர்னு போனை போட்டு ஃபீவரா இருக்குது, நான் இன்னைக்கு வரலன்னு சொல்லிட்டான். ஆட்டோ புக் பண்ணா இங்க ரோடு சரியில்லைன்னு யாரும் வரமாட்டேன்றாங்க. அதுதான் வாக்கிங் போன உங்க மாமாக்கு போனை போட்டேன். அவர் வரேன்னு சொன்னாரா? இல்லம்மா, உம்முன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாரு என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே வெளியில் இருக்கும் கிரில் கதவை திறந்து கொண்டு வெங்கடேசன் உள்ளே வந்தார். ஒல்லியான தேகம், கருப்பான நிறம், வழுக்கை தலை என தேவகிக்கு எதிர்ப்பதமாக காணப்பட்டார் அந்த மனிதர். ரயில்வே பணியிலிருந்து ஓய்வு பெற்று ஒரு வருடம் ஆகியிருந்தது. முகத்தில் அரை கிலோ கோபம், அரை கிலோ வெறுப்பு நன்கு பிரதிபலித்தது. தேவகியை பார்த்ததும், என்ன எதுக்கு வாக்கிங் போயிட்டு இருந்த என்ன போனை போட்டு அர்ஜென்டா கூப்பிட்ட என்று தன்னை பார்த்து வெறுப்பை கக்கி அந்த மனிதரை பார்த்து சிறிது நடுக்கத்துடனேயே, என்னங்க அதுதான் சொன்னேனே, இன்னைக்கு டிரைவர் வரல, நான் ஆபீஸ்க்கு கொஞ்சம் சீக்கிரமா போகணும். அதுக்கு? இல்லைங்க, நான் அருண் இருந்திருந்தா அவன் கூட போயிட்டு இருப்பேன். அவன் தான் ஆபீஸ் விஷயமா ட்ரைனிங்காக பெங்களூர் போயிருக்கானே, வர 3 மாசம் ஆகும். இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லதான் கூப்பிட்டியா? இல்லைங்க இல்லைங்க, உங்களை பார்த்தா பயத்துல என்ன பேசுறது என்னன்னே புரியல எனக்கு. டிரைவர் வராததால நீங்க கொஞ்சம் என்ன கார்ல கூட்டிட்டு போய். ஏய் என்ன என்ன உன் வீட்டு வேலைக்காரன்னு நினைச்சியா? உனக்கு என்ன கொழுப்பு இருக்கணும்? எல்லாம் வேலைக்கு போற திமிரு, பார்க்க பளிச்சுன்னு இருக்கிற அகம்பாவம். இவன் என்ன நம்மளை விட கேவலமா தானே இருக்கான். நம்ம கூப்பிட்டா நாய் மாதிரி பின்னாடி வரப்போறான். அங்க ஆபீஸ் கிட்ட எல்லாரும் எதிர்க்கவும் என் புருஷனை பாத்தீங்களா, இந்த வயசுலயும் எப்படி அடிமை மாதிரி வச்சுட்டு இருக்கன்னு காட்டும், அதுக்கு தானே இந்த டிராமாலாம் என்று ஆரம்பித்த மனிதன் சராமரியாக வார்த்தை அம்புகளை தன் மனைவி மீது வீசிவிட்டு உள்ளே சென்றார். போகும் வழியில் ஓரமாக இருந்த டீப்பாயை எட்டி உதைத்து விட்டு சென்றார். இவ்வளவையும் பார்த்து கொண்டிருந்த ராதா அமைதியாக நின்று கண்களை துடைத்து கொண்டிருந்த தனது மாமியாரை பார்த்து, அத்த என்ன அத்த, எதுக்கு கஷ்டப்படுறீங்க? இப்ப என்ன, வாங்க, நான் இன்னைக்கு என் ஸ்கூட்டியில போகல, உங்களை ஆபீஸ்ல இறக்கி விட்டுட்டு நான் கார் எடுத்துட்டு என் ஆபீஸுக்கு போகிறேன். வரும்போது கால் பண்ணுங்க, நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்றாள் தனது மாமியாரை பார்த்து. அம்மாடி ராதா, உனக்கு கார் கூட ஓட்ட தெரியுமா? தெரியும் அத்த, வாங்க என்று தனது மாமியாரை அழைத்து கொண்டு புறப்பட்டாள் ராதா.
ராதா லாவகமாக கார் ஓட்டுவதை பார்த்து வியந்த தேவகி, அம்மாடி ராதா, நீ இவ்வளவு நல்லா கார் ஓட்டுவன்னு எனக்கு தெரியாதுடா. ஆமா, எப்ப கத்துக்கிட்ட? நான் காலேஜ் படிக்கும் போதே எங்க அப்பா கத்து கொடுத்துட்டாரு. பொண்ணுங்களுக்கு எல்லா விஷயம் தெரியணும்னு எங்க அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நச்சரிப்பு தாங்காம எங்க அப்பா எனக்கு கார் ஓட்ட கத்து கொடுத்தாரு. நான் கூட ஏதாவது வேணும்னா ஸ்ட்ரெயிட்டா எங்க அப்பாவை கேட்க மாட்டேன், எங்க அம்மாவை தான் கேட்பேன். அவங்க எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லி எங்க அப்பாவை சம்மதிக்க வச்சிருவாங்க என்று சிரித்தாள் ராதா. எனக்கும் கார் ஓட்டணும், வண்டி ஓட்டணும், இதெல்லாம் ரொம்ப ஆசை. ஆனா எனக்கு உன்னை போல அப்பா கிட்ட எடுத்து சொல்லி கத்துக்க வைக்க அம்மாவும் இல்ல, அதுக்கான சூழ்நிலையும் இல்ல. என்னத்த சொல்றீங்க? ஆமாண்டா, எங்க அம்மா நான் சின்ன பொண்ணா இருக்கும் போதே இறந்துட்டாங்க. எங்க அப்பா வழக்கம் போல எங்க வீட்டுக்கு சித்திய கூட்டிட்டு வர அவங்க கிட்ட பயத்தோடவே நான் வளர ஆரம்பிச்சேன். அவங்களுக்கு சின்ன வயசு, எங்க அப்பாக்கு நடுத்தர வயசு. அதுவும் இல்லாம அவங்களுக்கு குழந்தைங்க இல்ல. இந்த வெறுப்பெல்லாம் ஏமலதான் காட்டுவாங்க. அவங்க கிட்ட நான் ஃப்ரீயா ஒரு நாள் கூட பேசினதில்ல. படிக்கவே நான் பட்ட பாடு அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் என்று லேசாக சிரித்த தன் மாமியாரை பார்த்து பரிதாபப்பட்ட ராதா, அத்தை, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்டா நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? ராதா, நான் என்னைக்காவது உன்கிட்ட கோமா ஏதாவது பேசிருக்கனா சொல்லு? நாம அப்படியா பழகுறோம்? நீ என் பொண்ணு மாதிரி. மாதிரி என்ன, பொண்ணுதான். நீ எது வேணாலும் என்கிட்ட தாராளமா பேசலாம். என்னம்மா சொல்லு என்றாள் தேவகி அவளை அன்பாக பார்த்து கொண்டு. அத்தை, அது வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. அப்ப இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். மாமா எப்ப பார்த்தாலும் இப்படி உம்முன்னு யார்கிட்டயும் பேசாம, ஸ்பெசிபிக்கா உங்ககிட்ட சரியா பேசாம, எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விழுந்துகிட்டு ஒரு வெறுப்போடவே சுத்திட்டு இருக்காரு. இவர் இப்பதான் இப்படியா, இல்ல எப்பவுமே அப்படிதானா? அவர் எப்பவும் அப்படிதான்டா. என்ன அத்தை சொல்றீங்க? இப்படி உங்களுக்கு எந்த விதத்திலயுமே செட் ஆகாத ஆளை எதுக்கு அத்தை கட்டிக்கிட்டீங்க? நீங்க தான் காலையில எழுந்தா மொத்த வேலையும் பாக்குறீங்க, என்ன கூட சமைக்க விடுறதில்ல. அதுவும் மாமாக்காக பார்த்து பார்த்து சமைக்கிறீங்க. அவருக்கு தேவையானதெல்லாம் கைக்கு கை எடுத்து தரீங்க. அவர் வீட்டுல இருக்கும் போதே இப்படி செய்யறீங்கன்னா, வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது இன்னும் அவர் துணியை அயன் பண்றதுல இருந்து ஷூக்கு பாலிஷ் போடுற வரைக்கும் நீங்க தான் செஞ்சிருப்பீங்க இல்லையா? ஆமா ராதா, நான் தான் செஞ்சுட்டு ஆபீஸுக்கு போவேன். அப்பெல்லாம் கார் கூட இல்ல, பஸ்ல தான் ஓடணும் என்ற தனது மாமியாரை பார்த்து, அப்படி இருக்கும் போது அவர் ஏன் இப்படி பண்றாரு? இப்படிப்பட்ட ஒரு ஆளை எதுக்கு உங்க வீட்டுல கட்டி வச்சாங்க என்று சந்தேகமா கேட்ட ராதாவை பார்த்து புன்னகை செய்த தேவகி, நான் தான் சொன்னேன் இல்ல, எங்க சித்தி என்ன சொல்றாங்களோ அதுதான் வீட்டுல நடக்கணும். அப்படி நடந்துதான் என் கல்யாணமும் என்று பழைய நினைவுக்குள் சென்றாள் தேவகி.
என்ன வனஜா, பையன் போட்டோலயே இப்படி இருக்கிறான். என்னதான் படிச்சிருந்தாலும் வசதியான ஆளுங்களா இருந்தாலும் நம்ம தேவகிக்கு கொஞ்சம் கூட பொருத்தம் இல்ல. பாவம் சின்ன பொண்ணு, அவ மனசுலயும் ஆசை இருக்கும் இல்லையா? ஆமா, நான் கூட தான் உங்களை கட்டிட்டு வரும்போது சின்ன பொண்ணு. உங்களுக்கு அப்ப என்ன வயசு? ஒரு பொண்ணு வேற இருந்தா. அப்ப உங்களுக்கு தோணுச்சா ஒரு சின்ன பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறோமேன்னு? நான் தான் அப்பவே கேட்டேன் இல்ல, உனக்கு விருப்பம் இல்லைன்னா வேண்டாம், உனக்கு முழு சம்மதம்னா மட்டும் சொல்லுன்னு. நீ தான் எதுவும் பேசாம கம்முன்னு இருந்த. உங்க அம்மா அப்பாவும் அவளுக்கு முழு சம்மதம்பான்னு அன்னைக்கு வற்புறுத்தி சொன்னாங்க. அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க. வத வதன்னு 5 பொண்ணுங்களை பெத்து வச்சுக்கிட்டு எப்படியாவது எவன் தலையாவது கட்டா போதுன்னு உங்களுக்கு ரெண்டாம் தரமா கட்டி வச்சுட்டாங்க. என் கனவு என் ஆசை இதெல்லாம் அவங்க நினைச்சு கூட பாக்கல. நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கலன்னா நாங்க தற்கொலை பண்ணிக்கோன்னு சொல்லி மிரட்டி தான் உங்களை பொண்ணு பார்க்க வர சொன்னாங்க. நானும் சரி, நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் அமைதியா இருந்தா நீங்க புரிஞ்சுப்பீங்க, இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிடுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்று தன் கணவனை முறைத்தாள் வனஜா. ஏமா, நானே என் பொண்டாட்டிய பறி கொடுத்துட்டு பொம்பளை பொண்ணை வச்சுக்கிட்டு எப்படி வளர்க்க போறோமோ என்ற பயத்துல இருந்தேன். எனக்கு எப்படி அதெல்லாம் புரியும் சொல்லு? நீ வேண்டான்னு எனக்கு சொல்லியிருந்தா நான் அப்பவே போயிட்டு இருப்பேன். நீயும் நிம்மதியா இருந்திருக்கலாம், நானும் நிம்மதியா இருந்திருப்பேன் என்றாள் சலிப்புடன். இப்ப உங்க நிம்மதிக்கு என்ன குறைச்சல், நான் தானே அவசரப்படுறேன் என்று ஆரம்பித்த வனஜா அரை மணி நேரம் அவரை வறுத்தெடுத்தாள். வழக்கம் போல் இந்த கடுமையான வார்த்தைகளினால் மனம் நொந்த தேவகி, சித்தி போதும் சித்தி, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. எனக்காக நீங்க சண்டை போட்டுக்க வேண்டாம். நான் நீங்க பார்த்தவரையே கட்டிக்கிறேன். அவங்கள நாளைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்லுங்க என்றாள் தனது சித்தியிடம். அம்மாடி, அவ சொல்றான்றதுக்காக நீ அவசரப்படாத. உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் உனக்கு எதுவுமே செய்யல. இந்த படிப்பை ஒன்ன தவிர நீ எனக்காக எவ்வளவோ விட்டு கொடுத்திருக்கிற. உன் வாழ்க்கைய கூடவா விட்டு கொடுக்கணும் என்ற தன் தந்தையை பார்த்து, அப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல என்று தேவகி கூறி கொண்டிருக்கும் போதே, அம்மாடி தேவகி, எனக்காகலாம் நீ ஒன்னும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமா, உன் இஷ்டம் எதுவோ அப்படியே செய்யி, அப்புறம் உங்க அப்பா என்ன பார்வையிலேயே பொசுக்கிடுவாரு என்றாள் வனஜா. யாரு, நானா என்று ஏதோ கூற வந்த தனது தந்தையை தடுத்து தேவகி, அப்பா போதும் பிளீஸ், எனக்காக சண்டை போட்டுக்காதீங்க, நான் இவரையே கட்டிக்கிறேன், மனப்பூர்வமா தான் சொல்றேன் என்று ஆபீஸுக்கு கிளம்பினாள் தேவகி. எங்க அப்பாக்கு அன்னைக்கு தெரியும் நான் எதுக்காக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு. அறகுறையான மனசோட தான் அவரும் பொண்ணு பார்க்க எல்லா ஏற்பாடும் பண்ணாரு. அன்னைக்கு நான் சரி, இதுதான் நம்ம வாழ்க்கை, இதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா இதனால எங்க அப்பாக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் போயிடுன்றதுக்காகவே திருப்தியாவே அலங்காரம் பண்ணிட்டு வந்து நின்னேன்.
இவன் தான் பையன் பாத்துக்கோமான்னு எனக்கு காட்டினாங்க. எங்க அப்பா நிம்மதிக்காக கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் மனசுல இல்ல. அதனால அவரோட கலரு அழகு எதையுமே நான் எதிர்பார்க்கல. சம்மதம்னு சொல்லிட்டேன். பல பெண்களை பார்த்து யாருமே வேண்டான்னு சொல்லி நிராகரிச்சவருக்கு மனசுல ஒரு இது வெறுப்பு மண்டி இருந்தது. அது மட்டும் இல்லாம நான் டக்குன்னு சரின்னு சொன்னது அவருக்கு ஒரு அதிர்ச்சியாவே இருந்தது. நான் ஏதோ யாரையோ காதலிச்சு ஏமாந்து அந்த சோகத்துலதான் இவரை கட்டிக்கிறேன் என்ற சந்தேகம் வேற இருந்ததுன்னு அது போக போக தான் எனக்கு புரிஞ்சுது. அவருக்கு தான் அழகா இல்லை என்ற காம்ப்ளெக்ஸ் அதிகம். அதே சமயம் தான் வசதியான ஆளு, நல்லா படிச்சு கை நிறைய சம்பாதிக்கிறவன், நாம ஒரு கெத்தோடவே இருக்கணும், இவளை கொஞ்ச நாளோ அன்பா இருந்தாலோ இவ நம்மள மதிக்க மாட்டான்னு என்ன ரொம்ப நசுக்க ஆரம்பிச்சாரு. எங்க சித்தி கிட்ட சுடு சொல்ல கேட்டே வளர்ந்த எனக்கு இவரோட வார்த்தைகள் ஒன்னும் புதுசு இல்ல. என் கடமைகளை செஞ்சுக்கிட்டு ஒரு மிஷினை போல வாழ்ந்துட்டேன். என் பாசம் எந்த அளவுக்கு என்ற விஷயம் கூட அவருக்கு தெரியாது. தான் ஒரு ஆம்பளை சமுதாயத்துல நிரூபிச்சுக்கணுன்றதுக்காக எங்களுக்குள்ள நடந்த அந்த தாம்பத்தியத்துல பிறந்தவன் தான் என் மகன். அவன் வந்து என் வாழ்க்கை ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டது. அவனும் வளர்ந்தான். என் மேல எவ்வளவு வெறுப்பா இருந்தாலும் தன் பையன்கிட்ட அவரு பாசமா தான் இருப்பாரு. அதனால அவனுக்கு எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல யார் பக்கம் நிக்கிறது என்ற குழப்பம் வர ஆரம்பிச்சுது. அதனால நான் அவன்கிட்ட என் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிக்காம இருந்துட்டேன். ஏன்னா பசங்க அம்மா அப்பாக்கு நடுவுல ஏதோ மன கஷ்டம்னு தெரிஞ்சிட்டா அவங்க யார வெறுப்பாங்கன்னு நம்ம கெஸ் பண்ண முடியாது. சில சமயம் ரெண்டு பேரையும் கூட வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் நான் எதையும் வெளியில காட்டிக்க மாட்டேன் என்று பெருமூச்சு விட்டாள் தேவகி. இதற்குள் தனது ஆபீஸ் வர டக்கென பிரேக் அடித்து காரை நிறுத்திய தனது மருமகளை பார்த்து, அம்மாடி ரொம்ப தேங்க்ஸ்டா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நான் ஈவினிங் கால் பண்றேன் சரியா என்று வெளியே சென்ற தனது மாமியாரை பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்த ராதா, அத்த பாத்தத்த பத்ரம், நான் ஈவினிங் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று காரை ஸ்டார்ட் செய்தாள். அவள் மனது யோசனையில் ஆழ்ந்தது. தனது மாமியார் மீது இதற்கு முன் இருந்த மரியாதை அவள் கதையை கேட்டு பாசமாக மாறியது. ஒரு வாரம் சென்றது. அன்று காலை 5 மணிக்கு வழக்கம் போல் வாக்கிங் கிளம்பி கொண்டிருந்தார் வெங்கடேசன். காலிங் பெல் சத்தம் கேட்டு அமைதியாக சென்று கதவை திறந்தார். கிச்சனில் இருந்த தேவகியும் ராதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன ராதா, யார் இவ்வளவு காலையில? ஒருவேளை நாம் அருண் வந்துட்டானா என்றாள் தேவகி. இல்ல அத்த, அவர் வர இன்னும் 3 மாசம் ஆகும். நேத்து நைட்டு தான் போன்ல பேசிட்டு இருந்தோமே என்றாள் ராதா. அப்ப யாரா இருக்கும் என்று தேவகி சந்தேகமாக கேட்டுக்கொண்டிருக்கும் போதே வெளியே ஹாலில் சிரிப்பு சத்தம் கேட்டது. இருவரும் பரபரப்பாக வெளியே சென்றனர். வெங்கடேசனை கட்டி கொண்டு சிரித்துக் கொண்டிருந்த அந்த 6 அடி உயரமுள்ள சிவந்த மனிதன் ராதாவை பார்த்ததும், ஏய் ராதா குட்டி, எப்படிடா இருக்கிற என்று ஓடி வந்தார்.
மாமா நீங்களா? எப்ப மாமா டெல்லியில இருந்து வந்தீங்க? வரேன்னு போன் கூட போடல என்று அவர் காலில் விழுந்து வணங்கினாள் ராதா. நல்லா இருடா கண்ணு என்று அவளை எழுப்பிய அந்த மனிதன், அம்மாடி நான் டெல்லியில இருந்து நேரா இங்கதான் வரேன். எங்க அக்காவை கூட பார்க்க போகல. என் செல்லத்தை பார்த்துட்டு அவ குடும்பம் நடத்துற அழக பார்த்து ரசிச்சுட்டு போகணும்னு இப்படியே வந்துட்டேன். ஆமா மாப்பிள்ளை எங்க என்று தேடினார். மாமா அவரு ட்ரைனிங் விஷயமா பெங்களூர் போயிருக்காரு, வர 3 மாசம் ஆகும். ஓ அப்படியா? ஆமா மாமா. சரி, இவர்தான் எங்க மாமனாரு என்று வெங்கடேசனுக்கு தனது தாய் மாமன் விக்ரமை அறிமுகம் செய்தாள் ராதா. மாமா இவர்தான் எங்க தாய் மாமா விக்ரம். இவர் மிலிட்ரியில இருந்து போன வருஷம் தான் ரிட்டையர் ஆனாரு. ஆனாலும் இவரோட சின்சியாரிட்டி, இவரோட டெடிகேஷன் இதெல்லாம் பார்த்துட்டு இவரை ஸ்பெஷலா ட்ரைனிங் ஆபீசரா இருக்க சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அதுதான் அவர் இன்னும் அங்கே இருக்காரு. எங்க கல்யாணத்தப்ப அவருக்கு வர முடியல. ஆமா மிஸ்டர் வெங்கடேசன், அதனால தான் என் செல்லத்தோட கல்யாணத்தை மிஸ் பண்ணிட்டமே. அவ கூட இந்த ஒரு மாசம் லீவ்ல இருந்துட்டு போலான்னு இப்படியே வந்தேன் என்றார் விக்ரம். அந்த 6 அடி உயரமுள்ள மனிதனை பார்த்து கடுப்பான வெங்கடேசன், ஆமா பெரிய இவன் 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 வரலன்னா என்ன இப்ப என்று மனதில் நினைத்து கொண்டே, ஆ பரவாயில்ல, அதுக்கென்ன, தாராளமா நீங்க இருங்க என்று கூறினார் வெங்கடேசன். இதற்குள் அங்கு நின்று கொண்டிருந்த தேவகியிடம் சென்ற விக்ரம், ராதா இவங்க யாரு, உங்க சிஸ்டர் இன்லாவா என்றார் சிரித்து கொண்டு. ஐயோ மாமா, இவங்க எங்க மாமியார் தேவகி, நான் போன்ல சொல்லியிருக்கேன்ல. அடக்கடவுளே, இவங்க உங்க மாமியாரா? இவங்கள பத்தி நீ சொல்லும் போது ஏதோ வயசானவங்களா நினைச்சேன், சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்க. என்ன போலதான் இவங்களும் பார்க்க எங்க இருக்காங்க என்று சிரித்து கொண்டே, Hi Devaki madam, I am Vikram என்று கை கொடுத்தார் விக்ரம். தேவிக்கு ஒரு புறம் அவர் கூறிய வார்த்தையினால் ஏற்பட்ட வெட்கத்தாலும் அவருடைய தடபுடலான நடவடிக்கையாலும் சற்று தடுமாறி இருந்தாள். இதையெல்லாம் வெறுப்புடன் பார்த்து கொண்டிருந்த தனது கணவரை படபடத்த மனதுடன் பார்த்து கொண்டே மௌனமாக சிரித்தவாறு கைகளை கொடுத்தாள் தேவகி. அவள் கைகளை லேசாக குலுக்கிய விக்ரம் வெரி குட் என்று கூறி சிரித்ததும் டக்கென கைகளை எடுத்துக்கொண்டாள். இதை பார்த்து சிரித்த ராதா, என்ன அத்த, எங்க மாமா எப்போ அப்படிதான், நல்லா ஜாலி டைப் என்றாள். சரி ராதா, நீ பேசிட்டு நான் காப்பி எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே சென்று காப்பி எடுத்து வந்து விக்ரமிடம் நீட்டினாள் தேவகி. அதை வாங்கி ஒரு வாய் குடித்த விக்ரம், ஆஹா, இது என்ன காப்பியா இல்ல அமிர்தமா? ராதா, நீ ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணுமா, உங்க அத்தை காப்பியே இவ்வளவு நல்லா போடுறாங்களே, அப்ப சாப்பாடெல்லாம் எப்படி பண்ணுவாங்க? அதுதான் நீ ஒரு சுத்து பெருத்து இருக்கிற என்று சிரித்தார் விக்ரம். ஆமா மாமா, நீங்க சொல்றது சரிதான். எங்க அத்தை கைப்பக்குவம் நீங்க சாப்பிட்டா நீங்களும் ஒரு சுத்து என்ன நல்லாவே பெருத்திடுவீங்க. அப்புறம் எக்ஸ்ட்ராவா கிரவுண்ட 10 சுத்து தினமும் ஓடணும் என்றாள் ராதா சிரித்து கொண்டு.
முகம் சிவக்க, என்ன ராதா என்று தனது மருமகளை லேசாக முதுகில் தட்டிய தேவகி, சரி ராதா அவரை மேல ரூமுக்கு கூட்டிட்டு போ. ஆ நீங்க என்று விக்ரமை பார்த்து தடுமாறிய தேவகி, இதோ பாருங்க, என்ன நீங்க விக்ரம்னே கூப்பிடலாம் சரியா என்றார் விக்ரம் சிரித்து கொண்டு. ஆ சரி விக்ரம், நீங்க குளிச்சுட்டு வாங்க, நான் டிஃபன் ரெடி பண்றேன், சாப்பிடலாம் என்றாள் தேவகி. ஓ ஷியோர் என்று ராதாவுடன் மேலே சென்றார் விக்ரம். இதையெல்லாம் பார்த்து கொண்டு அமைதியாக நின்றிருந்த தனது கணவரை பார்த்து, என்னங்க நீங்க வாக்கிங் போகல என்றாள் தேவகி. நான் ஒன்னும் வாக்கிங் போகல, காலங்காத்தால வந்து என் மூடையை கெடுத்துட்டான் அந்த ஆளு என்று சோஃபாவில் தொப்பென அமர்ந்தார் வெங்கடேசன். சரி நான் போய் காப்பி எடுத்துட்டு வரேன் என்ற தேவகியை பார்த்து, ஆ காப்பிலாம் ஒன்னும் வேணாம், டீ போடு என்றார் வெங்கடேசன். என்னங்க நீங்க எப்போ காப்பி தானே குடிப்பீங்க? ஆமா குடிப்பேன், இன்னைக்கு பிடிக்கல. விட எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி கேட்கணுமா என்றார் சிடுசிடுத்து. சரிங்க என்று அமைதியாக உள்ளே சென்றாள் தேவகி. ஒரு வாரம் சென்றது. விக்ரம் கலகலப்பாக தேவகியிடம் பேசுவதும் பழகுவதும் என இருந்தார். மிக கூச்ச சுபாவம் இருக்கும் தேவகியும் விக்ரமிடம் மிகவும் சகஜமாக பேசி வந்தாள். காலையில் தேவகியை வலுக்கட்டாயமாக வாக்கிங் அழைத்துச் செல்வதும், டிரைவர் வேண்டாம் என்று தானே காரில் தேவகி ஆபீஸுக்கு அழைத்துச் செல்வதும், அவள் செய்யும் சிறு சிறு வேலைகளை பாராட்டுவதும் என அவளிடம் மிகவும் அன்பாக பழக ஆரம்பித்தார் விக்ரம். இதனால் தேவகியும் அவரிடம் கலகலப்பாக இருந்தாள். இதையெல்லாம் பார்க்க பார்க்க வெங்கடேசனுக்கு பொறாமை அதிகமாகியது. தான் எவ்வளவு கடிந்து கொண்டாலும் தன் காலையை சுற்றி கொண்டிருந்த தன் மனைவி என்று தன்னை அலட்சியம் செய்கிறாளோ, தன்னை விட்டு விலகுகிறாளோ என்ற எண்ணம் அவருக்கு தோன்ற ஆரம்பித்தது. நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், எப்போ எனக்காக ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வந்து முத நாளே கொடுப்பா. நான் வேண்டான்னு அலட்சியமா போனாலும் அதை வாங்கிக்க சொல்லி கெஞ்சுவா. ஆனா இன்னைக்கு இது வரைக்கும் ஆளை காணோம், என்ன சுத்தமா மறந்துட்டா. எங்க இந்த விக்ரம் வந்ததுல இருந்து அவ என்னையே கொஞ்சம் கொஞ்சமா மறந்துட்டு வரா. இதுல என் பர்த்டே வேற எங்க ஞாபகம் இருக்க போகுது மகாராணிக்கு. அவ ஒரு மானம் கெட்டவன், எப்ப பாரு இவ பின்னாடியே சுத்துறான். தேவகி, நீ பண்ற சப்பாத்தி நல்லா இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்கு, காப்பி நல்லா இருக்குன்னு என்னவோ ரசத்தையே பார்க்காத மாதிரி அவ வைக்கிற ரசத்தை டம்ளர்ல வாங்கி தீர்த்தம் மாதிரி குடிக்கிறான். இவளும் அவன் சொல்றதுக்கெல்லாம் ஈன்னு இழிச்சிட்டு சுத்துறா. இன்னைக்கு எங்க போய் தொலைஞ்சாங்கன்னே தெரியல, இன்னும் ஆளை காணோம். அந்த டிரைவர் பையனையும் வேலையை விட்டு நின்னுட்டான். இது எல்லாம் சாக்கா போயிடுச்சு அந்த ஆளுக்கு. இதே சாக்குல அவ கூட ஆபீஸ் போறேன்னு ஊரை சுத்துறான். இருந்தாலும் நம்ம விட்டு இருக்க கூடாது. நாளையிலிருந்து நானே கூட்டிட்டு போறேன், அப்ப அவன் என்ன பண்றான்னு பாக்கலாம் என்று டென்ஷனாக வெளியே எட்டி பார்ப்பதும் உள்ளே நடப்பதும் என இருந்த தனது மாமனாரிடம், என்ன மாமா எதுக்கு இப்படி உள்ளேயும் வெளியிலையும் டென்ஷனா நடந்துட்டு இருக்கீங்க என்றாள் ராதா.
ஆ, அதெல்லாம் ஒண்ணுமில்ல. உன் மாமியாரு என் சட்டியை நேத்து அயன் பண்ணா அதை எங்க வச்சான்னு தெரியல. நான் வெளியில போகணும், அதுதான் அவளை கேட்கலான்னு பார்த்தேன். அவ இன்னும் ஆளை காணோம் என்று சமாளித்த தனது மாமனாரை பார்த்து மனதில் சிரித்து கொண்டே, என்ன மாமா, அயன் பண்ண சட்டையெல்லாம் உங்க கபோர்ட்ல தான் வச்சிருப்பாங்க, நான் வேணா போய் பார்த்துட்டு வரவா என்றாள் ராதா. இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க அத்தை வரட்டும். ஆமா, என்ன இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம் என்றார் அக்கறை இல்லாதவர் போல். ஆ, எங்க மாமா அவங்கள எங்கேயோ ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. அநேகமா எங்கேயாவது சினிமாக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கல்யாணம் ஆகி வந்து தியேட்டர்ல போய் படமே பார்த்தது இல்லைன்னு நேத்து சொல்லிட்டு இருந்தாங்களா, அதுதான் ஒருவேளை கூட்டிட்டு போயிருப்பாரு என்றாள் ராதா அமைதியாக. என்னது சினிமாக்கா? ஆமா மாமா, PVR தியேட்டருக்கு தான் போயிருப்பாங்க. நான் வேணா போன் போடவா என்றாள் ராதா. ஆ, அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், அவங்க வரட்டும் என்றார் வெங்கடேஷர். அவர் முகம் மிகவும் கலவரத்தில் இருந்ததை பார்த்த ராதாவிற்கு ஒரு புறம் சிரிப்பும் ஒரு புறம் அவர் மீது பரிதாபமும் ஏற்பட்டது. ஒரு மணி நேரம் கழித்து சிரித்து கொண்டே தேவகியும் விக்ரம் உள்ளே வர வெங்கடேசன் அமைதியாக எழுந்து நின்றார். அவரை பார்த்த தேவகி, என்னங்க நீங்க இன்னும் தூங்கலையா? ஆமா ராதா, மாமாக்கு சாப்பாடு கொடுத்தியா என்றாள் பரபரப்பாக. ஆ, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஆமா, எங்க போயிட்டு வர இவ்வளவு நேரம் ஆகுது என்றார் வெங்கடேசன் கோபமாக. அது வந்துங்க நம்ம விக்ரம் என்று அவள் வாயெடுத்தாள். போதும், எல்லாம் எனக்கு புரிஞ்சு போச்சு என்று விறுவிறுவென உள்ளே சென்றார் வெங்கடேசன். தேவகி அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். மறுநாள் காலை வழக்கம் போல் கிச்சனில் சமைத்துக் கொண்டிருந்தாள் தேவகி. வெங்கடேசன் அன்று வாக்கிங் கூட போகாமல் ஹாலுக்கும் கிச்சனுக்கும் நடந்து கொண்டிருந்தார். அவர் மனது படபடத்துக் கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் வெளியே வந்த தேவகி, ஏங்க நீங்க வாக்கிங் போகலையா என்று அமைதியாக கேட்டாள். இல்ல. சரி, நான் டீ போடவா காபி போடவா என்றாள் அவரை பார்த்து கொண்டு. என்ன இவ என் பிறந்த நாளுக்கு காலையில விஷ் பண்ணுவா, பேசாம இருக்கிறா, ஒருவேளை மறந்துட்டு இருப்பாளோ என்று மனதில் நினைத்து கொண்டே காப்பியே போடு என்று கூறிவிட்டு, ஆ தேவகி, கேலண்டர்ல டேட் கிழிக்கல பாரு, போய் அதை கிழி என்றார் வெங்கடேசன். சரிங்க என்று டேட்டை கிழித்து விட்டு திரும்பிய தேவகியிடம், ஆ தேவகி, இன்னைக்கு அமாவாசையா பாரு என்றார் வேண்டுமென்றே. மீண்டும் காலண்டரை பார்த்த தேவகி, இல்லைங்க என்று பதிலளித்து விட்டு உள்ளே சென்றாள். என்ன இவ எப்படி சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன்றா, உண்மையாவே அவ மறந்துட்டா, என் ஞாபகம் சுத்தமா இல்ல அவளுக்கு என்று சேரில் அமர்ந்தார். இதற்குள் என்ன வெங்கடேசன் வாக்கிங் போகலையா என்று அவர் அருகில் மற்றொரு சேரில் அமர்ந்தார் விக்ரம்.
இல்ல என்று வெறுப்பாக கூறிய வெங்கடேசனை பார்த்து, இதோ பாருங்க வெங்கடேசன், எக்ஸசைஸ் டயட் இதெல்லாம் எப்போ மிஸ் பண்ணக்கூடாது. உடம்பு நல்லா இருந்தாதான் நம்ம மனசும் சரியா இருக்கும். ஆ சரி தேவகி, நான் வாக்கிங் கிளம்பிட்டேன், நீங்க வரீங்களா என்றான் கிச்சனை பார்த்து கொண்டு. தேவகி வெளியே பரபரப்பாக வருவதை பார்த்து வெங்கடேசன், இல்ல அவளை நானே கூட்டிட்டு போறேன், நான் இன்னைக்கு அவ கூட கொஞ்சம் பேசணும் என்றார் பரபரப்பாக. தேவகிக்கு தலை சுற்றியது. என்ன இது, இவரா பேசுறாரு என்று அதிர்ந்து நின்றாள். என்ன தேவகி, வா போலாம், எனக்கு காப்பிலாம் வேண்டாம், நீ சமைக்க வேண்டாம், ராதா பாத்துப்பா, வா நம்ம வாக்கிங் போலாம். அவரை பார்த்து கொண்டே தேவகி அவருடன் சென்றாள். வாக்கிங் செல்லும் வழியில் தனது பிறந்த நாளை நினைவுபடுத்த எவ்வளவோ சுத்தி வளைத்து அவளிடம் பேசிக்கொண்டே வந்த வெங்கடேசன் சலித்து போனார். வீட்டிற்கு வந்து குளித்து முடித்துவிட்டு பட்டு சேலையுடன் வெளியே வந்தாள் தேவகி. அவளை பார்த்து அதிர்ச்சி அடைந்த வெங்கடேசன், என்ன தேவகி, என்ன இன்னைக்கு பட்டு சேலை கட்டிட்டு இருக்கிற, ஆபீஸுக்கு போகலையா என்றார் ஆச்சரியமாக. இல்லைங்க, வெளியில போகணும், அதுக்குதான். என்னது வெளியில போறியா? ஆமா மாமா என்று அழகான புது பட்டுப்புடவையில் வெளியே வந்தாள் ராதா. பின்னால் விக்ரமும் பட்டு வேஷ்டியுடன் மிடுக்காக நடந்து வந்தார். வெங்கடேசனுக்கு தலை சுற்றியது. என்ன இது, ஒரேடியா அவன் கூடவே இவ போயிட போறாளா என்ன என்று அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தார். என்ன மாமா பாக்குறீங்க? கோயிலுக்கு போகணும், அதுக்குதான். அப்படியே ஹோட்டலுக்கும் போகணும், அதுக்காக நாங்க இன்னைக்கு ஆபீஸ்க்கு கூட போல என்ற ராதாவை பார்த்து, ஓ அப்படியாம்மா, அப்ப எப்ப வருவீங்க என்றார் வெங்கடேசன் சோர்வுடன் தேவகியை பார்த்து. என்னது எப்ப வருவீங்களா? எப்ப வருவோன்னு கேளுங்க என்றாள் ராதா. என்ன சொல்றீங்க, நான் கூடவா? நான் எதுக்கு உங்க நடுவுல? அதுதான் உங்க அத்தைக்கு புதுசா ஒரு சொந்தம் வந்துருச்சே என்றார் வெங்கடேசன் அமைதியாக. இப்படி அவர் அமைதியாக பேசி அறியாத தேவகி ஆச்சரியமாக அவரை பார்த்து கொண்டிருந்தாள். ஆயிரம் சொந்தம் வந்தாலும் புருஷன் போல ஆகுமா மிஸ்டர் வெங்கடேசன் என்று சிரித்தார் விக்ரம். இப்ப நான் முக்கியம் இல்ல, இருந்திருந்தா இன்னைக்கு என்ன நாளுன்னு அவளுக்கு தெரியாம இருக்குமா என்று மனதில் நினைத்து கொண்டு, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க என்றார் சலிப்புடன். அதெல்லாம் இல்ல மாமா, நீங்களும் வாங்க என்று வலுக்கட்டாயமாக அவரை அழைத்தாள் ராதா. அனைவரும் கோவிலுக்கு சென்றனர். அர்ச்சனை தட்டை வாங்கிய தேவகி அங்கு அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்ய ஏற்பாடு செய்து கொண்டிருந்த அர்ச்சகரிடம் ஏதோ கூற அவர் மலர்ந்த முகத்துடன், வாங்கோ, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கிறோம் என்று அவர்களை உள்ளே அமர வைத்தார். பாலாபிஷேகம் முடிந்தது. வெளியே வந்து தேவகியிடம் அர்ச்சனை தட்டை வாங்கிய அர்ச்சகர், யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணுமா என்றார் தேவகியை பார்த்து. எங்க வீட்டுக்காரர் பேருக்கு தான், அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதுக்கு தான் இந்த பாலாபிஷேகம் அர்ச்சனை பூஜை எல்லாம் என்றாள் அமைதியாக. சோர்ந்திருந்த வெங்கடேசன் முகம் அவள் கூறிய வார்த்தைகளை கேட்டு மலர்ந்தது. தேவகி என்று அவளை அதிர்ந்து பார்த்தார். அவர் கண்களில் கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தது.
இதற்குள் ஓ பேஷா பண்ணிடலாம், உங்க பேரு சொல்லுங்க என்றார் அர்ச்சகர். வெங்கடேசன் என்றார் அமைதியாக. நட்சத்திரம்? ரோகிணி என்றாள் தேவகி. சரி, உங்க பேரையும் சொல்லுங்கோ என்றார் அர்ச்சகர் தேவகியை பார்த்து. தேவகி கூற வாயெடுப்பதற்குள் தேவகி கிருத்திகை நட்சத்திரம் என்றார் வெங்கடேசன். தேவகியின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. என்னங்க, என் நட்சத்திரம் எப்படி என்றாள் தயக்கத்துடன். அத்தை, மாமாக்கு உங்க மேல கொள்ள பிரியம். நட்சத்திரம் என்ன பெரிய விஷயம், உங்களை பத்தின எல்லாமே அவர் கத்துப்படி. வருஷா வருஷம் நீங்க கொடுக்கற கிஃப்ட் எல்லாம் வேண்டாம் வெறுப்பா உங்க கிட்ட இருந்து வாங்கினாலும் அத பத்திரமா பீரோல வச்சு பாதுகாக்கிறாரு என்று சிரித்தாள் ராதா. என்னம்மா சொல்ற, அது எப்படி உனக்கு தெரிஞ்சது? அன்னைக்கு நீங்க உங்க ஆதார் கார்டை எடுக்க சொல்லி உங்க பீரோ சாவியை கொடுத்தீங்கல்ல, அப்பதான் பார்த்த மாமா என்றாள் ராதா. அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் உங்களை பத்தி. ராதா என்ன சொல்ற? ஆமா அத்த, அவருக்கு உங்க மேல கொள்ள பிரியம். ஆனா தான் அழகு இல்ல கலர் இல்லைன்ற காரணத்துக்காக தனக்குள்ளேயே அவர் ஒரு வேலியை போட்டுக்கிட்டாரு. தான் அன்பாக இருந்தா எங்க நீங்க அவரை அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களோ, தான் அழக வச்சு அவரை கேவலப்படுத்துவீங்களோ என்ற பயம் அவருக்கு இருந்தது. அதனால தான் உங்க மேல வெறுப்ப கக்கிக்கிட்டே இருந்தாரு. நீங்களும் அவருக்காகவும் உங்க பையனுக்காகவும் பயந்து பயந்து பேசாம இருந்ததால அவருக்கு தான் பண்றது தப்புன்னு தெரியாம அதுதான் சரின்னு இருந்துட்டாரு. ஆனா அவரு உள்ளுக்குள்ள உங்க மேல ரொம்ப பாசமா தான் இருந்தாரு. அது எப்படி எனக்கு தெரியும்னா, நான் அன்னைக்கு உங்களை ஆபீஸ்ல இறக்கி விட்டுட்டு போனதும் மாமா எனக்கு போன் போட்டு பத்திரமா அத்தைய விட்டுட்டியாமா, அவ போயிட்டாளான்னு கேட்டாரு. அதே போல ஈவினிங் பத்திரமா அவளை கூட்டிட்டு வான்னு சொன்னாரு. அப்பதான் எனக்கு அவரோட மனசு புரிஞ்சுது. அவரோட இந்த சின்ன சிக்கலை எப்படி தீக்கிறது, அவரோட அன்புக்கு அணையா இருக்கிற அந்த விஷயத்தை எப்படி உடைக்கிறதுன்னு யோசிச்சேன். அப்பதான் எங்க மாமா வரேன்னு எனக்கு போன் போட்டாரு. அவர்கிட்ட நான் இந்த விஷயத்த சொன்னேன். அப்ப அவர்தான் எனக்கு இந்த ஐடியாவை சொன்னாரு. உங்ககிட்ட அவர் நெருங்கி பழகுனா அப்ப மாமாக்கு கோபம் வரும், அப்ப அவரே சரியாயிடுவாருன்னு சொன்னாரு. நாங்க போட்ட பிளான்லாம் நாளுக்கு நாள் நல்ல வெற்றி எங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தது என்றாள் ராதா சிரித்து கொண்டு. ஆமா மிஸ்டர் வெங்கடேசன், தேவகி என்கிட்ட முதல்ல பேச தயங்கினாங்க. நான் உங்க அண்ணன் மாதிரிமான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க என்கிட்ட சகஜமா பழகுனாங்க. அப்ப கூட நாங்க பேசுறது முக்காவாசி விஷயம் அவங்க உங்களை பத்தி பெருமையா பேசுறதுதான் என்றார் விக்ரம். வெங்கடேசன் தேவகியை பார்த்தார். அவள் சிரித்து கொண்டே தலையே குனிந்தாள். என்னை மன்னிச்சிடுங்க, இதெல்லாம் ராதா பிளான்னு எனக்கு நேத்து வரைக்கும் தெரியாது. நாங்க கோவில்ல பாலாபிஷேகத்துக்கு சொல்லிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்ப நீங்க ஒரு மாதிரி பேசினதும் நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்பதான் ராதாவும் விக்ரம் அண்ணாவும் விஷயத்த சொன்னாங்க.
அதனால தான் நான் காலையில கூட உங்களுக்கு விஷ் பண்ணல. உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க தான் நாங்க உங்ககிட்ட சொல்லாம கோவிலுக்கு கூட்டிட்டு வந்தோம். இந்த கடவுள் சாட்சியா என் மனசுல நீங்க தான் எப்பவும் இருப்பீங்க. நான் உங்களுக்கு எப்பவும் வெறுத்ததில்ல, வெறுக்கவும் மாட்டேங்க என்றாள் தேவகி கண்கள் கலங்க. தெரியும் தேவகி, ஆனா நான் தான் ஈகோவாலையும் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாலையும் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சுடுடா என்றார் அவள் கைகளை பிடித்து கொண்டு. இதோ பாருங்க வெங்கடேசன், மனைவி நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது அழகையோ ஆடம்பரத்தையோ இல்ல, அன்பையும் பாசத்தையும் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு நாம அவங்களுக்கு அன்பை வாரி வாரி கொடுத்தா அவங்க நாம தான் உலகன்னு அவங்க கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பாங்க. அதை விட்டுட்டு அவங்கள அதிகாரத்தால கட்டுப்படுத்தணும்னா வெறுப்பு தான் அதிகம் ஆகும். அதுல எங்க இனிமை இருக்கும் சொல்லுங்க என்றார் விக்ரம். நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே என் தேவிக்கு தான் என் உலகம். நான் இவ்வளவு லேட்டா புரிஞ்சுக்கிட்டத இந்த கால இளைஞர்கள் சின்ன வயசுலயே புரிஞ்சுக்கணும். அப்பதான் என் வயசு வரும்போது அவங்க வாழ்க்கை இன்னும் இனிமையா நிம்மதியா இருக்கும் என்றார் வெங்கடேசன். அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் அன்பின் அணை கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.